நிறங்கள் ஓர் ஐந்து. நீங்க என்ன சொல்லிய?
பஞ்சகிருத்தியத்துக்காக கிருத்தியம்.
பஞ்ச அந்த அர்த்தம். ஐந்து முகம் என்பது பூதங்கள் தோறும் நின்றா என்று வருகிறது. இறைவன் பஞ்சபூதங்களில் நிறைந்திருக்கிறான். அதில் ஐம்பூதங்கள், அந்த பஞ்சபூதத்தில் நிறைந்திருக்கிறான். ஐந்து பூதங்களுக்கு ஐந்து நிறத்தை உண்மை விளக்கங்கிற நூலில் சொல்லுது. அதாவது பொன்மை, வெண்மை, செம்மை, கருமை, புகை நிறம் என சொல்லக்கூடிய தூமம். இந்த ஐந்து பூதங்களுக்கும் ஐந்து நிறம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவன் பூதங்கள் தோறும் விரைந்திருக்கின்ற காரணத்தினாலே அந்த திருமுகம் ஐந்து நிறமாக இருக்கிறது. மற்றொன்று, இந்த எட்டு திசைக்கும் காவலர்கள் இருக்கிறார்கள். எட்டு திசைக்கும் காவலர்கள் உண்டு. எட்டு திசை அட்டதிக்கு பாலகர் இருக்கிறார்கள். அட்டதிசு பாலகர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிறம். சதாசிவமூர்த்திக்கு வந்து பளிங்கு நிறம். பளிங்கு என சொல்லக்கூடியது சார்ந்ததன் வண்ணம். அந்த சார்ந்ததன் வண்ணத்துல அங்கே எந்த திசையை நோக்கி இருக்கிறாரோ அந்த திசை தேவர்களுடைய அந்த அட்டத்திக்கு பாலகர்களுக்கு அவர்களுடைய நிறத்தை இந்த முகம் கொள்கிறது. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அட்டத்திக்கு பாலகர்களுக்கு ஒவ்வொரு நிறம் இருக்கிறது. அந்த நிறத்தை இந்த பளிங்காகிய சதாசிவமூர்த்தி முகம் கொண்டது. எனவே நிறங்கள் ஓர் ஐந்துடையா என்பதற்கு பொருள் அவன் ஐம்பூதங்களின் நிறத்தை கொண்டவர் என்ற பொருளும் உண்டு. அட்டத்திக்கு பாலர்களின் நிறத்தை கொண்டார் என்பதையும் சதமணிக்கோவை என்கின்ற அந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொன்று, தலபுராணத்துல நல்லூர் என்கின்ற ஒரு ஊர் இருக்கிறது. தலபுராணத்துல நல்லூர் என்கின்ற ஒரு ஊர் இருக்கிறது. இன்னொரு ஊர் பேர் ஏதோ ஒன்று வரும். அதுலேயும்
அடுத்து
அங்கே ஒரு நாளைக்கு அந்த சிவலிங்கம் 5 நிறத்தை அடையும். நல்லூர் ஒரு தலம் இருக்கிறது. இன்னொரு ஏதோ ஒரு தலம் நான் அதை குறித்து கொண்ட மறந்துட்டேன். ஆக அந்த தலம் ரெண்டு தலத்துல சிவலிங்கம் வந்து ஒரு நாளைக்கு 5 நிறமாக மாறி, காலையில ஒரு நிறம் இருக்கும், உச்சிகாலம் வருகின்ற பொழுது ஒரு நிறம் இருக்கும், மாலை ஒரு இருக்கும், இரவு உச்சி அர்த்தஜாமத்தில் ஒரு நிறத்துக்கு மாறி இருக்கும். எனவே அந்த சிவலிங்கம் ஐயன் நல் அதிசயன் என்று ஞானசம்பந்தர் திருவாக்கில் சொல்லி காட்டுகிறார். ஐயன் நல் அதிசயன் என்று சொல்லி காட்டுவார். எனவே அதையும் வைத்துக்கொண்டு நிறங்கள் ஊர் ஐந்துடைய என சொல்வது உண்டு. இப்போ பஸ் வருமா? வரும், ஆனா வராது. இறைவன் எப்படி இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே.
எல்லாமே
வரும் ஆனா வராது. ஒன்று இறைவன் இன்ப துன்பம் உள்ளவன்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லாதவன்னு சொல்லணும். இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானேங்கிறதுக்கு அர்த்தம் என்ன?
ஒரிஜினலாக அவனுக்கு இன்பம் கிடையாது. ஒரிஜினலாக அவனுக்கு இன்பம் கிடையாது. உயிர்கள் பொருட்டு ஏற்படுகிற துன்பத்தை அவன் இது பண்றான்.
அதாவது இன்ப துன்பம் இல்லானேன்னு சொன்னா ஒருவருக்கு விருப்பு வெறுப்பு மாறி வருகின்ற பொழுதுதான் இன்ப துன்பம் மாறி வரும். இறைவன் வேண்டுதல் வேண்டாமை இலான், அதனால அவனுக்கு இன்பமும் துன்பமும் இல்லாத ஒருபடித்தாய் தன்மை இருக்கின்றான் ஒரு பொருள். மற்றொன்று, இறைவன் 8 இடத்துல உறைஞ்சிருக்கிறான். 8 இடம் எதெல்லாம்? பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம், சூரியன், சந்திரன், ஆன்மா. 8 இருக்கிறான். இந்த ஆன்மா இன்ப துன்பத்தை அனுபவிக்கி, இந்த இன்ப துன்பத்தை ஆன்மா அனுபவிக்கின்ற பொழுது அந்த உயிரோடு இயந்திருக்கிற சிவமும் இன்ப துன்பத்தை அனுபவிக்கணும் இல்ல, அதைத்தாங்க சொல்றார். அப்ப அது இன்ப துன்பத்தை அனுபவிக்காது. எதை போல அப்படின்னா, ஆன்மாவோடு இருக்கும், ஆனால் ஆன்மாவினுடைய இன்ப துன்பத்தை உயிர் அடைமை தவிர அது உயிரோடு ஒன்றி இருக்கிற சிவமரியாதை. எதை போல என்ன சொன்னாங்கன்னா, பாம்பு இருக்குல்ல, பாம்புக்கு விஷம் எங்க இருக்கு? உடம்புக்குள்ள இருக்கு. அது உடம்புக்குள்ளே இருக்கிற விஷம் அந்த பாம்பை தாக்கதான். உடம்புக்குள்ளே இருக்கிற விஷம் பாம்பை தாக்காது. இதே போலத்தான் சிவனுக்குள்ளே இருக்கின்ற சிவத்தை இன்பமோ துன்பமோ தாக்காது. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சிவனு அடைகின்ற இன்ப துன்பத்தை தாக்காது. இன்பமும் துன்பமும் இல்லானே. அப்போ உள்ளானேன்னு ஏன் சொல்றான் என சொன்னா, உயிர்கள் அடைகின்ற துன்பத்தை கண்டு சிவமும் துன்பமடையும், அவனும் என்ன செய்வான்? இன்பமடைவதைக் கண்டு இறைவனும் இன்பமடைகிறான். என்னுடைய அன்பன் பற்றி அவனை சந்தோஷமா இருக்கான்னு சந்தோஷப்பட நியாயம். உயிர்கள் அடைகின்ற துன்பத்தை கண்டு சிவமும் வரணும். நல்ல ஒரு உதாரணம் சொல்ல உங்களுக்கு. நம்முடைய தாரகாக்கன் சொல்லக்கூடியவன் தேவர்களுக்கு துன்பம் செஞ்சான். துன்பம் செஞ்சோடனே சதாசிவமூர்த்திகிட்ட போய் சொன்னாங்க. சதாசிவமூர்த்திகிட்ட போய் இந்த மாதிரி தேவர்கள் என்னை துன்புறுத்துகிறான்னு சொன்ன உடனே என் வீட்டுக்காரி காலையில் 10 மணிக்கு டிவி முன்னால் உட்காருவா. உட்காரும் போது தனக்கு சேருக்கு கீழே ஒரு சர்வசக்தி வச்சுக்கிடுவான். ஏன் தெரியுமா? டிவியில் அழுகிறத பார்த்து இவளும் அழுது இந்த தண்ணீர் எங்க கீழே தொடியாயிரும் சொல்லி சர்வசக்தி வச்சுக்கிடுவான். அப்போ என்ன அர்த்தம்? டிவியில் நடிக்கிற நடிகர்கள் அழுகின்ற பொழுது இதுவும் சேர்ந்து அழுவும், இதுவும் சேர்ந்து அழுவும். இது வீட்டில் நடக்கிறது நியாயம். இதே போல சிவன் நினைச்சுதார் அந்த ருத்ரமூர்த்தி உயிர்கள் அந்த அசுரர்களால் செய்யப்பட்ட துன்பத்தை கேட்டு கண்ணீர் வடித்தது. அப்படி ருத்ரமூர்த்தியிட இருந்து வழிந்த கண்ணீர் முத்துக்களாக மாறியது. அது என்னது?
ருத்ர அட்சம். இது எதனால் வந்தது? அசுரர்கள் செய்த கொடுமையை கேட்டு ருத்ரமூர்த்தி கண்ணீரிலிருந்து உகுத்த கண்ணீர் துளி மணிகள். அதனால்தான் இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே என்று அங்கே வந்தது என சொல்லி காட்டுகிறது. உங்களுக்கு ஏற்கனவே பெரிய புராணத்தில் நடந்த இன்னொரு செய்தியை ஞாபகப்படுத்தி ஒரு கேள்வி கேட்கிறார். சிறுத்தொண்ட நாயனார் பிள்ளைகரிச்சு மாகேஸ்வர பூஜை பண்ணார். அதில் என்ன நிபந்தனையோட பண்ணாரு? தாய் பிடிக்க தந்தை அறிய. ஒரு ஆணாவது மனசை கல்லாக்கிக்கிட்டு இந்த காரியத்தை பண்ணிடுவான். ஆனா பெண் தன்னுடைய பிள்ளையை தன் கண் முன்பாக அறிவதை தாங்க மாட்டான். ஆனா சிறுத்தொண்ட நாயனாருடைய மனைவியார் சந்தன நங்கை இதை காரியத்தை அவன் முன்னிருந்து செஞ்சான். ஏன் செஞ்சான்? ஏன்னா பெண்ணுனா கருணைக்கு இலக்கணம், முதல் இலக்கணம் பெண்ணுதான், தாய் தான். அவள் என் பிள்ளைக்கறி வைப்பதற்கு சந்தோஷப்பட்டான்.
கணவனுடைய விரதம் பங்கப்படக்கூடாது.
மாகேஸ்வர பூஜை நடக்கலைன்னா இன்று தன்னுடைய திருத்தொண்டு முற்றுப்பட்டது என்று உயிர் விட்டுருவாரு. உயிர் விட்டா மாங்கல்யம் போயிடும். எனவே எனக்கு மாங்கல்யத்தை தந்தவன் இவன் என்று மகிழ்ந்து இது பண்ணார். ஆகையினாலே அந்த இடத்துல சங்கம பக்தி, தன்னுடைய கணவராகி அந்த சங்கமர் மேல் இருக்கின்ற பக்தியும் பதிபக்தியும் மேலோங்கி இருக்கின்ற காரணத்தினாலே மாங்கல்யத்தை காக்க உதவியன் என்பதற்காகத்தான் மனைவியானவள் தன் பிள்ளையை அறிவதற்கு உடன்பட்டாள் என்று அங்கே சொல்லி காட்டப்படுகிறது. உங்களுக்கு லேசான ஒரு கேள்வி, சின்முத்திரைன்னு அர்த்தம் என்ன? தட்சிணாமூர்த்தி வச்சிருக்காருல, மணிவாசக பெருந்தகை கையில் வச்சிருக்காருல சின்முத்திரை, அந்த சின்முத்திரைக்கு அர்த்தம் என்ன?
உயிர்கள் ஆண்டவனை அறியும்.
முதல்ல சின்முத்திரை இப்படி வச்சு காட்டுங்க, பொடி போடுற மாதிரி இருக்கு. என்ன ஒருத்தர் கிண்டல் அடித்தான், தட்சிணாமூர்த்தி பொடி போட்டுக்கிட்டு இருக்கான். சின்முத்திரைன்னு இதுதான் சின்முத்திரை. இப்படி வரக்கூடாது, இப்படி இருக்கணும். என்னன்னா உங்களுக்கு தெரியும், ஞாபகப்படுத்துறேன். இது இறைவன், இது உயிர். ஆணவம் கண்மம் மாயை. ஆணவம் கண்மம் ஆகிய மாயை ஆகிய இந்த மலத்தோடு உயிர் கூடியிருக்கிற போது உயிர் சிவத்தை விட்டு பிரிந்திருக்கிறது. இந்த மரபந்தத்திலிருந்து விடுபட்ட ஆன்மாவே சிவத்தை அடைகிறது. சிவத்தை அடைந்து ஆன்மாவினுடைய தலை சிவத்தினுடைய அடியிலே சென்று பொருந்துகிறது. இதான் புரியுது. கீழே அப்படி தொடணும். ஆன்மாவினுடைய தலை சிவத்தினுடைய அடியிலே சென்று பொருத்தணும். தாடலைன்னு சொல்லுவாங்க, தாழ் தலை. இது தமிழ் எழுதி போட்டு தான் அதுக்கு விளக்கம் சொல்லணும். எனவே உயிர் சிவத்தோடு சென்று ஒன்றுவதை குறிக்கிறது. இதுதான் சின்முத்திரை என்று சொல்லக்கூடிய ஒன்று.
இப்போ நம்முடைய நூல்களில் தீட்சை பெறணும். சமய தீட்சை, விசேட தீட்சை, நிர்வாண தீட்சை, ஆச்சாரிய அபிஷேகம். மகேஸ்வரி பூஜை நடக்கும்போது வித்தியாசம் பார்க்கணும். எல்லா அடியார்களும் ஒன்று தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வித்தியாசம் பார்க்கணும். இவர் சமய தீட்சை பெற்றவர், இவர் விசேட தீட்சை பெற்றவர், இவர் நிர்வாண தீட்சை பெற்றவர், இவர் சிவபூஜை செல்வர், இவர் ஆச்சாரிய அபிஷேகம். வேதம் பார்த்து தான் ஆகணும், அதில் சந்தேகமே இல்லை. இப்போ இவங்களுக்கு என்ன பேர்? சமய தீட்சை பெற்றவங்களுக்கு என்ன பேர்? விசேட தீட்சை பெற்றவங்களுக்கு என்ன பேர்?
சமய
சமய தீட்சை பெற்றவர்களுக்கு சமயி, விசேட தீட்சை பெற்றவர்களுக்கு புத்திரன்னு பேரு, நிர்வாண தீட்சை பெற்றவர்களுக்கு சாதகன்னு பேரு, ஆச்சாரிய அபிஷேகம் பெற்றவர்களுக்கு ஆச்சாரியன்னே பேர். இது வித்தியாசம் நமக்கு தெரியணும். அதனால மாகேஸ்வரி பூஜை நடக்கின்ற பொழுது முதல்ல ஆச்சாரியருக்கு இடம் கொடுக்கணும், சிவபூஜை செய்பவர்களுக்கு இடம் கொடுக்கணும், நிர்வாண தீட்சை பெற்றவர்களுக்கு இடம் கொடுக்கணும். அதற்கு பின்பு விசேட தீட்சை பெற்றவர்கள், அதற்கு பின்பு சமய தீட்சை பெற்றவர்கள். இது போக தீட்சை பெறாதவர்களுக்கு அதீட்சிதர்னு பேரு. தீட்சை பெறாதவர்கள் அவங்களே வெளியே போய் சொல்லப்படாது, அவர்களுக்கும் உபச்சாரம் செய்தல் வேண்டும், அவர்களுக்கும் உபச்சாரம் செய்தல் வேண்டும் என்று அங்கே சொல்லி காட்டணும். சரி, இன்னும் ஒரே ஒரு கேள்வி. திருக்கையிலேயை சாமி இருக்கிற காரணத்தால காலால மிதிக்க மாட்டேன்னு நடந்தது யார்?
காரைக்கால் காரைக்கால் அம்மையார்.
யாரு? எல்லாருமே காரைக்கால் அம்மையார் தானே சொன்னீங்க. காரைக்கால் அம்மையார் தானே. வேற காரைக்கால் அம்மையாரும் போனார்.
நாவுக்கரசர்.
நாவுக்கரசர் வந்து உடம்பால தவழ்ந்து போனார், கைலைக்கு போகலை. ஒரு குறிப்பிட்டதுக்கு மேலே சிரமப்பட வேண்டாம், திருவையாறு வாழ்ந்தார். பாரத கதையில நம்முடைய கௌரவர்களுக்கு அங்கே பாண்டவர்களுக்கு வெற்றி கிடைத்த உடனே கௌரவர்களை வென்றதற்கு காரணம் ஈசன் கொடுத்த பாசுபதாசிரம்னு தெரிஞ்சு போச்சு. உடனே அர்ஜுன் பாசுபதாசிரத்தால் தான் வென்றோன்னு சொன்ன உடனே அது வென்றதற்கு உபாயம் சொன்னவர் கண்ணன். அப்போ நம்ம வெல்வதற்கு காரணமாக இருந்த அந்த பாசுபதாசிரத்தை கொடுத்த சிவத்துக்கு நன்றி தெரிவித்து நாம தரிசனம் செய்து வருவோம்னு கைலைக்கு போறாங்க. அப்படி கைலைக்கு போகின்ற பொழுது கண்ணன் யாரு? தசாரத்தில் வந்த அந்த கண்ணன் கைலைக்கு செல்லுகின்ற பொழுது காலால் நடக்காது தலையால் நடந்து சென்றான் என்று 11ஆம் திருமுறையில பட்டின நம்பியாண்டார் நம்பி சுவாமிகள் கோயில் திருப்பண்ணியர் விருத்தத்தில் சொல்லி காட்டுறார். எனவே காலால நடக்காமல் தலையால் நடந்தது யாரெல்லாம்? காரைக்கால் அம்மையாரும் பாரத கதையில வரக்கூடிய கண்ணனும், பாரத கதையில வரக்கூடிய கண்ணனும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நாம் அப்போ பெரிய புராணத்துக்கு நம்ம பெரிய புராணத்தில் நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பல தலங்களுக்கு சென்று தரிசிக்கிறார். அப்படி பல தலங்கள் தரிசிக்கின்ற பொழுது நம்முடைய பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கீழ்வேளூர் என்று சொல்ல தலத்திற்கு வருகிறார். திருக்காரோணம் என்ற தலத்திற்கு வர்றார். அந்த செய்தி போன வாரத்தில் படித்தோம், அதிலிருந்து தொடர்பு. சேவித்து அணையும் பரிசனங்கள் சூழ திருவாரூர் இறைஞ்சி காவில் பயிலும் புறம்பு அணையை கடந்து போந்து கீழ்வேளூர் மேவி பரமன் கடல் வணங்கி போந்து வேளை களி காணல் பூவில் திகழும் பொழில் நாகை புகுந்து காரோணம் பணிந்தார். திருநாகை காரோணம் சென்று நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அங்கே பணிந்தார் என்று சொல்லி காட்டப்பட்டது. அங்கே திருநாகை காரோணத்திற்கு சென்று நம்முடைய பெருமான் அங்கே எப்படி அங்கே தரிசனம் செய்கிறார். திரு காரோணத்து இருப்பீரே என்றும் என்னும் அன்பர் சித்த இணை உருக்கு ஆர்வ செந்தமிழ் மாலை சாத்தி சில நாள் உறைந்து போய் பெருக்காறு உளவும் சடைமுடியார் இடங்கள் பலவும் பணிந்து ஏத்தி அருள் காணரங்கள் தந்து திருமறை காடு அணைந்தார் சேரர் சேர ஆரூர. அங்கே நம்முடைய பெருமான் திருநாகை காரோணத்திற்கு சென்று அங்கு வழியிலே பல இடங்களை தரிசனை செய்து திருமறைக்காடு சென்று அடைந்தார் என்று அங்கே சொல்லி காட்டப்படுகிறது. திருநாகை காரோணம் தலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடி அந்த தேவாரம் ரொம்ப முக்கியமானது. தேவாரம் ரொம்ப முக்கியமானது. அந்த தேவாரம் ஏன் முக்கியமானதுன்னு சொன்னா, இறைவன் மறுமைக்கு வேண்டிய முக்தியைத்தான் தருவான் என்று சில பேர் விவரம் இல்லாமல் சொல்லிட்டு இருக்கா. மறுமைக்கு வேண்டிய முக்தியை தருவான் என்று. ஆனால் இம்மையே தரும் சோறும் கூரையும், இம்மையே தரும் சோறும் குறையும், மறுமையிலே வீடு சென்று ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. ஆகையினாலே பெருமான் இம்மைக்கு வேண்டியதையும் கொடுப்பான், மறுமைக்கு வேண்டியதையும் கொடுப்பான். ரெண்டாவது அதுல இறைவன் மெய்யடியார்கள் கேட்கின்ற எதையுமே கொடுப்பான். அதுதான் அந்த திருநாகை காரோணம் பதிகத்துல எனக்கு பட்டு துயில் வேண்டும், என்ன எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என சொல்லி வழக்கமாக சொல்லுவோமே, கரிபிரவு நெய்சோறு முப்போதும் வேண்டும் என்றெல்லாம் பலவாறாக கேட்டார்.
எப்போதும்.
அது மட்டும் இல்லை, அவர் பாடல்ல என்னென்ன சொல்லியிருக்காங்கிறது அந்த தேவாரத்தில் உள்ள ஒன்று ரெண்டு சொன்னேன். பத்தூர் புக்கு இறந்து உண்டு. சிவபெருமான் எப்படி செய்கிறார்? ஒன்றும் இல்லாதவர் போல.
பல ஊர்களுக்கு சென்று பிரம்மகபாலத்தை ஏந்தி பிச்சாண்டியாக சென்று பத்தூர் புக்கு இறந்து உண்டு பலபதியம்பாடி பாவையரை கிரிபேசி படிற்றாடி திரிவர். பாவையரை கிரிபேசி பெண்களை மயக்கி. இங்க பெண்கள்னா பொம்பளைங்கன்னு அர்த்தம் படுத்திடப்படாது, ஆன்மாக்களை மயக்கி. எப்பொழுதுமே கடவுள் மாட்டு மானுட பெண்டிர் நயந்தது. நம்முடைய வேதத்திலே இறைவனை ஆணாகவும் உயிர்களை பெண்ணாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே ஆணாகவும் பெண்ணாகவும் அங்கே சொல்லியிருக்கின்ற காரணத்தினாலே அங்கே உயிர்கள் எல்லாம் பெண்ணாக உருவகிக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் பாவையரை கிரிபேசி படிற்றாடி தெரிவீர் செத்தார் எலும்பணிந்து. வேறு முத்துக்கள் பதித்திருக்கின்ற மாலைகள் வேணும்னு கேட்காரு. ஆனா அவர் எப்படி இருக்கிறாரு? பாசி மணியையும் பிரம்ம விஷ்ணுக்களுடைய எலும்பையும் கழுத்தில் அணிஞ்சிருக்கிறார். அதுதான் செத்தார்தம் எலும்பணிந்து ஷேவேரி. ஷேன்னா என்னது? இடபம். ஷேன்னா இடபம். இடபத்துக்கு உரியவர், நிலத்துக்கு உரியவர் நிலக்கிழார், ஷேக்கு உரியவர் சேக்கிழார். இப்ப சேக்கிழாருக்கு பொருள் தெரியுதா? நிலத்துக்கு உரியவர் நிலக்கிழார், அந்த இடத்துக்கு உரியவர் சேக்கிழார். அதனால்தான் அவருக்கு சேக்கிழார்னே பேர். அதிலே ஒரு வம்சமே இருக்கிறது தொண்டை நாட்டில். அதில் வந்து அவதரித்தவர் தான் நம்முடைய பெருமான். ஆகையினாலே சேயேறி திரிவீர் செல்வத்தை மறைத்து வைத்தீர். செல்வத்தை மறைத்து வைத்தீர். தான் வீட்டில் இருந்தா செலவாயிரும் சொல்லி யார்கிட்டயோ கொடுத்து வச்சிருப்பார். அந்த காலங்களில் வீட்டுக்குள்ள இந்த கூரை வீடுகளுக்குள்ள துணியில சுற்றி மறைச்சி வச்சிருப்பாங்க. இந்த காலத்தில் அப்படி உண்டு. அதனால தான் செல்வத்தை மறைத்து வைத்து யார்கிட்ட மறைச்சி வச்சிருக்கிறாரு? குபேரன் கொடுத்து வச்சிருக்கிறார். ரெண்டு பேர் கொடுத்து வச்சிருக்கிறார். செல்வத்தை மறைத்து வைத்து எனக்கு ஒரு நாள் இறங்கி முத்தாரம் இலங்கி மிழில் மணிவயிரக்கோவை அவை பூண தந்தருளி மேய்க்கு இனிதாம் நாரும் கத்தூரி கமல் தாந்தும் பணித்தருளல் வேண்டும். கத்தூரி கமல் சாந்து காஷ்மீர் செண்டு எல்லாம் எனக்கு கூடும். கடல் நாகை காரோணம் மேவி இருந்தேனே. இந்த பதிகம் பூரா நல்லா இருக்கும். தர்ணான்னு ஒன்று இருக்கிறது. எனக்கு இனி ரெண்டுல ஒன்று பதில் சொல்லட்ட அந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னு உட்காருவாங்க. தர்ணா. இந்த தர்ணாவை முதன் முதல்ல பண்ணுனது சுந்தரமூர்த்தி நாயனார் தான். நான் கேட்டதை தரலன்னா உங்க காலை பிடிச்சிட்டு உங்க அசைய விட மாட்டேன்னு இந்த பதிகத்தில் சொல்லி காட்டுவார். அதுக்கு மேலே ஒரு பெரிய ஒரு விண்ணப்பம். இப்போ நான் சொன்ன உடனே உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்தேன், வீட்டில் போய் நீங்கள் அந்த பதியத்தை பார்க்கணும். ஒரு காலேஜ் படிக்கிற பையன் அப்பாட்ட போய், அம்மா காலேஜ் போனோம், அப்பாட்ட போய் எனக்கு 50 ரூபா கொடு, எனக்கு 100 ரூபா கொடுன்னு கேட்டான். அப்பா கோபப்பட, என்னடா தினம் 50 100ன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஒரு நாள் மகனும் கோவம், எப்பா அங்கே வா, தினம் உங்ககிட்ட துட்டு கேட்குறது எனக்கும் மானமாக இருக்குது, வெக்கமாக இருக்குது. ஆனால் இனிமேல் நான் வந்து தினம் துட்டு கேட்க மாட்டேன், உன் ஏடிஎம் கார்டை ஏன்ட்ட கொடுத்துரு, உனக்கு இடைஞ்சப்படுத்த மாட்டேன். இதே மாதிரி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இருக்காரு, பதிகத்தில் இருக்கு. இன்றைக்கி அந்த பதிகம் குறிச்சிட்டு இது வேணும் இது ஒன்று ஒன்றை கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்கள் சொத்துல 3 பங்கு வையும், உங்கள் சொத்தை 3 பங்கு வச்சுக்கிடும். ஒன்று உமக்கு, இன்னொன்று என்னுடைய அம்மாவுக்கு. 3ல் 1 பங்கு எங்கே இருக்கிற எனக்கு கொடுத்துட்டு உங்கள்கிட்ட நான் எதுவுமே கேட்க மாட்டேன். எனவே 3இல் 1 கூறு தாரீர், உன் சொத்துல 3ல் 1 பங்கு எனக்கு கொடும். ஏடிஎம்மை கொடுத்துட்டு உண்மை இடைஞ்சப்படுத்த மாட்டேன்னு பையன் கேட்குற மாதிரி சொத்தை 3 பங்கு வையும், ஒரு பங்கை என்கிட்ட கொடுத்துரும். எதுக்கு உங்கள்கிட்ட அது ஒன்று இது ஒன்று தினம் கேட்கணும்? என்ன திருநாகை காரணம் பதிகம் வந்து அவ்வளோ முக்கியமானது. அதைத்தான் இங்கே அழகாக நம்முடைய சேக்கிழார் பெருமான் இங்கே சொல்லி காட்டுகிறார். எப்படி? திருநாகை காரோணத்து இருப்பீரே என்னும் அன்பர் சிந்தையினை உருக்கார் அச்செந்தமிழ் மாலை சாத்தி சில நாள் உறைந்து போய் பெருக்காரூயும் சடை முடியார் கங்கை அணிந்திருக்கின்ற சடையினை உடைய இடங்கள் பலவும் பணிந்து ஏற்றி அருள் காரண உயிர்களுக்கெல்லாம் அருள் செய்கின்ற எல்லாவற்றுக்கும் மூல காரணமாக இருக்கின்ற பெருமான் உறைந்திருக்கின்ற தம் திருமறை காடு அணைந்தார் சேர ஆரூர. சேரமான் பெருமான் நாயனாரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அங்கே அழகாக திருமறைக்காடை அணைந்தார்கள். முன்னீர் வளங்கொள் மறைக்காட்டு முதல்வர் கோயில் சென்றிறைஞ்சி, திருமறைக்காட்டிலே சென்று இங்கே மறந்து இறைஞ்சி செந்நீர் வாய்மை நாவுக்கரசும் புகலி சிவக்கன்றும், நாவுக்கரசு சுவாமிகளும் நம்முடைய ஞானசம்பந்த பெருமானும் அந்நேர் திறக்க அடைக்க என பாடும் திருவாயிலை அணைந்து, எந்த திருக்கதவத்தை திறக்கும்படியும் அடைக்கும்படியாக பாடினார்களோ அந்த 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 கதவத்திற்கு சென்று நன்னீர் பொழியும் விழியினராய் ஆனந்த பாஷம் பொழிகின்ற கண்களை உடையவராய் நாயன்மாரை நினைந்து இறைஞ்சி, ஞானசம்பந்த பெருமானை சுந்தரமூர்த்தி சுவாமிகளையும் நிறைந்து அந்த இது பண்றார். அடைக்க பாடியது திறக்க பாடியது, திறக்க பாடியது நாவுக்கரசர், அடைக்க பாடியது ஞானசம்பந்தர். திறக்க பாடுகிற பொழுது காலம் தாழ்த்தியது, அடைக்க பாடிய போது தொடுத்த உடனே உடனே பாடியது. இது என்ன காரணம்?
அவர் பாட்டை ரொம்ப நேரம் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
அது நம்ம இயல்புக்கு சொல்றோம். நாவுக்கரசர் பாட்டு இனிமையாக இருந்தது, அதனால கூட கொஞ்சம் பாடட்டும்னு விட்டுட்டார். அதுவும் நல்ல கருத்து தான். ஞான சம்பந்தருக்கு உடனே தரட்ட குழந்தை அழ ஆரம்பிச்சிடும், அதனால உடனே கொடுத்துடணும். இது நம்ம இயல்பு. இது துறைமங்கல சிவபிரகாச சுவாமிகள் நால்வர் நான்மணி மாலை சொன்னார். அடைக்கப்பட்டிருக்கிற கதவு உள்ளே சிவம் இருக்கிறது, வெளியிலே தரிசனார்த்திகள் இருக்கிறார்கள். இது என்ன பொருள்? ஆன்மாக்கள் சிவத்தை காண முடியாதபடி ஆணவமாகிய கதவு இருக்கிறது. இந்த ஆணவமாகிய அந்த படலம் லேசில் விலகாது. என பண்டு தொற்றே இது படர்ந்திருக்கிறது, பண்டு தொற்றே இது படர்ந்திருக்கிறது. ஆகையினாலே இந்த ஆணவமலம் எளிதிலே விளங்காது என்பதை காட்டுவதற்காகத்தான் கதவு திறக்க தாழ்த்தியது. ஆனால் ஆன்மா சிவத்தோடு ஒன்றி இருக்கின்ற பொழுது லேசா நிலை மாறினா போதும் ஆணவமலம் வந்து அற்றம் பார்த்து பற்றும். எப்ப அசருவோம் சொல்லி பிடிக்க காத்துட்டு இருக்கு இது ஆணவமலம். நடராஜர் காலில் இருக்கிற முயலகன் எப்படி இருக்காரு? எப்ப கால் பிடி தளரும்னு நினைச்சு லேசா தளர்ந்து அவன் என்கிறார். எனவே எளிதிலே சென்று பற்றக்கூடியது ஆணவமலம். அதனால தான் அங்கே அடைக்கும் பொழுது உடனே அடைக்கும். அப்போ ஆணவமலம் உடனே பற்றும், அது விலகுகிற போது மெல்ல விலகும் என்ற தத்துவத்தை காட்டுவதற்கென்று துறைமங்கலம் சிவபிரகாச சுவாமிகள் அதை சொல்லி காட்டுகிறார். அந்த தலத்திற்கு சென்று நம்முடைய சேரமான் பெருமான் நாயனார் நிறைந்த மறைகள் அர்ச்சித்த நீடுமறை காட்டு அருமணியை, மறைகள் அங்கே அர்ச்சித்த அந்த மறைக்காட்டு பெருமானை இறைஞ்சி வீழ்ந்து பணிந்து எழுந்து, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பெருமானுடைய திருச்சன்னதியிலே வீழ்ந்து பணிந்து எழுந்து போற்றி யாழை பழித்து என்னும் மறைந்த பதிய திருமாலை நம்பி சாத்த அருள் சேரர் சிறந்த அந்தாதியில் சிறப்பித்தனவே ஓதி திளைத்திருந்தார். எனவே நம்முடைய அந்த மறைக்காட்டு பெருமான் முன்பாக யாழை படித்தார் என்று நம்பியாண்டார் நம்பி சுவாமிகள் அங்கே செய்ய, சேரமான் பெருமான் நாயனாரும் அந்த பெருமானை பொன்வண்ணத்தந்தாதியிலே போய் அங்கே இது செய்கிறார், புகழ்ந்து பாடினார் என்று அங்கே அழகாக சொல்லி காட்டுகிறார். இந்த யாழை படித்த அந்த திருப்பாடலை பாடி இன்றைய செய்தியை நிறைவு செய்கிறேன். இந்த தேவார பாட்டு நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள். யாழை பழித்தன்ன மொழி மங்கையொரு பங்கன் பேழை சடைமுடி மேல் பிறை வைத்தான் இடம் பேணில் தாளை பொழில் ஊடே சென்று பூளை தல்லை நுழைந்து வாழைக்கனி கூழை குரங்கு உண்ணும் மறைக்காடே என்று இந்த மறைக்காட்டு பெருமானை அங்கே துதிக்கிறார் என சொல்லிக்கொண்டு சேரமான் பெருமான் நாயனாரும் இந்த மறைக்காட்டு பெருமானை பொன்வண்ண தந்தாயை துதிக்கிறார் என கூறி இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை அடிய நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மை கொள் சைவ நீதி.